எல்லாம் ஆறாம் தேதி ரேஷன் கடை முன்பாக நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கும் எட்டாம் தேதி நடக்கிற நம்முடைய கருச்சட்டை ஆர்ப்பாட்டத்துக்கும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த தளபதியுடைய கோரிக்கையை, தலைமை கழகத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டிருப்பார்.
ரைட், தீர்மானம் வெளியில கொடுத்தோம்.
அதிமுக அரசு அறிவித்திருப்பது ஏழை எளிய நடுத்தர மக்களை பெரிதும் பாதிக்கும். ஆனால் இதெல்லாம் காற்றில் பறக்கவிட்டு மக்களின் மீது விலை சுமையை ஏற்றுகிற ஆதி முழுநேர ரேஷன் கடைகள் முன்பு கரூர் மாவட்ட திமுக சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதனை இக்கூட்டம் ஏகமனதாக தீர்மானிக்கிறது. தீர்மானம் இரண்டு, மத்திய ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்து மன்னிக்க முடியாத இமாலய தவறை செய்துள்ளதை வேதனையோடு.
வந்து எங்களுக்கு அழைப்பு விடவில்லை. ஆனால் ஆறாம் தேதி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுவும் வரவில்லை. தாங்கள் சொன்ன பிறகு நாங்கள் தலைமையிடத்திலிருந்து ஆறாம் தேதி எங்கள் மாவட்டத்தின் சார்பாக எல்லாரும் கலந்து கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு.
நீங்க கலந்துக்க சொல்ல சொல்ல உங்க தலைமையிலிருந்து உங்களை கலந்துக்க சொல்லி சொன்னா, ஏன்னா கிராமத்துல வந்து இப்போ ஒரு கிராமத்துல ஒரு ஊராட்சின்னு வச்சுக்கோங்க, அங்க எங்க மற்ற கட்சிக்காரங்களை காணா எல்லாம் எங்களுக்கு சொல்ல போலின்னு வருவாங்கிறதுக்காக நான் கேட்டேன். ஆறாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்துறோம், நீங்க விருப்பம் இருக்கிறவங்க நடந்துக்கலாம். எட்டாம் தேதி கண்டிப்பா எல்லாம் நடந்துக்கலாம். அதை ஒட்டி கருத்துக்களை சொன்னா கூட போதும்.
வந்து எல்லாம் இங்க எல்லா இடத்துலையும் கலந்துக்கிறாங்க. இந்த பண மதிப்பீடு, அந்த கருப்பு தினத்தை நம்ம செய்யறது முக்கியமா வியாபாரிகளுக்கு தான் பெரிய பாதிப்பு. அதனால கரூரை பொறுத்த வரைக்கும் மற்ற ஊர்களில் யாராவது எல்லா இடத்துலையும் இந்த கடைகள் அது சொல்லி கடைகள் இருந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து கொஞ்ச நேரம் கடை அடைங்க, அல்லது உங்களை இருக்கிற யாராவது வந்து கலந்துக்குங்க, உங்களுக்கான இந்த ஆர்ப்பாட்டம் என்கிற முறையில் எல்லா கடைக்காரங்களும்.
அனுப்பி ஒரு நாலாம் தேதி ஐந்தாம் தேதி வாக்கில் ஒரு ஐந்தாம் தேதி போல அதை அந்த துண்டு அறிக்கை நீங்க வாங்கிக்கிங்க இதுல. அதே மாதிரி அந்த எட்டாம் தேதி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆள் அனுப்பிச்சு விட்டு நீங்க வாங்கிக்கலாம். வேற வேற கட்சி சொல்லுங்க, சொல்லு சொல்லுங்க
மக்கள் கழகத்தின் சார்பாக எட்டாம் தேதி நடைபெற இருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொள்ளுமாறு.
சொல்லுங்க.
இந்த பண மதிப்பிழப்பு வந்தனால வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பின்வாங்கி போயிருக்காங்க. குறிப்பாக ஏழை எளிய மக்கள் வந்து.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போராட்டத்திற்கு நாங்கள் முழு முழுமையாக ஆதரவு.